அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் உன் அரண்மனைக்குள்ளே சுகத்தையும் கொடுக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை சமாதானத்தினால் சுகத்தினால் நிரப்புகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரியாலதர மாக்கபா ருகதல போதுரி ஈகந்தலகதன மாக்கபதி நிகானதனமோ திகாலதரமோ ஷபா கமோ நகாலதி நிகந்துனி மனகதலமோ ரியாலதர மாக்கபா ருகதர மோக்கபதி ரீகலகதலமோ திமானதர ஹந்தனகாதுன மோக்கப லகது ரியாதுரி பீக்கப ரகதல போது நீமன காலதலமோ தினாகனகதல மோக்கபல ஹோலது ரியாரதர மோஷபா கமான கந்தலமோ தீவி நீதி ரீக்கபோ லகந்துரி மனகாலதனமோ திகாலதர மோஷப கபோ லகலதிரியாந்து ரீமனகதலமோ தீமனாலதல மோஷப லகுந்தலகாதுன மோக்கபலகதுரியாலதலமோ தீமி நீதி ரீக்கபோ ரகந்துரி மனகதலமோ. ஏன் நீ கவலைப்படுகிறாய்? காரணமில்லாதவைகளுக்கெல்லாம் ஏன் கவலைப்பட்டு கவலைப்பட்டு கலக்கத்தோடு இருக்கிறாய்? ரியாலதரமாக்கபரக தூரியானதரி மினிதிரமிக்கபரகதரமோ. நான் உன்னை விசாரிக்கிற தேவனாயிருக்கிறேனே, உன்னை காக்கிற தேவனாகிய நான் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லையே. நீ மானகந்தலகாது நீ மாக்கபலகது நீகானதனமோ கதி நிகாந்தனமோ. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு உன் வலது பக்கத்திலே நிழலாயிருந்து உன்னை சுகத்தோடு கூட நான் காத்துக் கொள்ளுகிற தேவனாயிருக்கிறேனே. நீ மான அகலகதர மோக்கபலகது நீ மனகதலமோ ரிஹானதரமோ சமனதுரியாக்கபல குந்து நீ கனகதனமோ. ஏன் நீ கவலைப்படுகிறாய்? உன் கவலைகளை பாரங்களை என் மீது வைத்து விடுவாயாக. நீகாலது ரீமிக்க பரகதரமோ. உன் இருதயத்தை உன் சஞ்சலத்தை என் சமூகத்தில் ஊற்றி விடுவாயாக. நீ வாக்கவோ ரகந்துரி மனகலதிரியாக்கவோ ரகிந்திரி மனகதலமோ தீமானகதூர மானகதரமோ. நீ எதை குறித்தும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உன் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் எனக்கு தெரியப்படுத்துவாயாக. ரீமி நீதி ஹந்தலகதன மோக்கபரக தூரி மனகதரமோ. எல்லா புத்திக்கும் மேலான என்னுடைய சமாதானத்தினால் உன் இருதயத்தை உன் அலங்கத்தை நான் நிரப்புவேன். நீமா நகது ரபோ கமனக தீரிகாரதரமோ ரீமினி தீரி மீக்கமோ நகந்து நீ மனகதலமோ. எதுவும் உன்னை சேதப்படுத்துவதில்லை, எதுவும் உன்னை அணுகுவதில்லை. என்னையே நீ சார்ந்திருப்பாயாக. உன் அலங்கத்தை சமாதானத்தினாலும் சுகத்தினாலும் நான் நிரப்புவேன். எதை குறித்தும் நீ கவலைப்படாதிருப்பாயாக.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் உன் அரமனைக்குள்ளே சுகத்தையும் கொடுக்கிற தேவன். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு அவர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருந்து உன்னை அவர் சுகத்தோடு கூட பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவன். உன்னை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லையே. நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? காரணமில்லாதவைகளுக்காக எல்லாம் ஏன் நீ கவலைப்பட்டு கவலைப்பட்டு கலக்கத்தோடு காணப்படுகிறாய்? நம் தேவன் உன்னை விசாரிக்கிற தேவனாயிருக்கிறாரே. உன் கவலைகளை எல்லாம் உன் பாரங்களை எல்லாம் தேவன் மீது வைத்து விடுவாயாக. உன் இருதயத்தை உன் சஞ்சலத்தை தேவனுடைய சமூகத்தில் அன்னாளை போல ஊற்றி விடுவாயாக. நீ எதை குறித்தும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உன் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துவாயாக. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவனுடைய சமாதானத்தினால் அவர் உன் இருதயத்தை உன் அலங்கத்தை நிரப்புவேன் என்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை என்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எதை குறித்தும் கலங்காமல் தேவனையே சார்ந்திருப்பாயாக. இதோ அவர் உன்னை திக்கற்றோராக விடாதபடிக்கு இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனே சார்ந்திருந்து தேவன் மீதே நம்பிக்கையோடு கூட இருந்து தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். தகப்பனே, இந்த நேரத்தில் கூட உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே, எல்லா புத்திக்கும் மேலான உம்முடைய சமாதானத்தினால் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களையும் அலங்கத்தையும் நிரப்புகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் சேதப்படுத்தாதபடிக்கு தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுடைய வலது பக்கத்திலே நிழலாயிருந்து தகப்பனே சுகத்தோடு பாதுகாத்துக் கொள்ளுகிறவரே, காப்பாற்றுகிறவரே, காத்து கொள்ளுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராக விடாதபடிக்கு தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரிஹாந்தல காதுர போக்க பரகு தூரமான ஹந்திரி மனகதல போக்கதி நிகானதன மக்கது மோனகதலபோ நீமான ஹந்தல காது நமோக்க பலகத ரிஹாந்துரி மனகதல போக்க பரகு தூரியாலதலபோ ரீ மிரிதிரி பிக்கபோ ரஹந்துரி மனகதல பாஷமான ஹோ துரியாலதலபா தீஹந்தலகோதன வாக்கபோலகாலதரி ஹந்துரி மனகதலபோ தீமனகலதரபோ ஷபலகதுரி ஹந்துரி மனகதலபோ கபரகோதுரி ஹந்தனமோ தீமினிலபா பம கபரோ ஹோலதிரி ஹந்தரபோ தீமினி காலதர ஹந்துரி மனகதலபோ ரீகபரு ஹந்துரி மனகதலபோ ரீமனதரபோ கபார ஹந்துரி மனகதலபோ நீமனகாலதரபோ ஷப கபோரி ஹந்துரி மனகதலபோ ரீமனதரபோ கபரக துரியாலதரி மேக்கபர ஹந்தலகதன மொக்கதி நீமனகதலபோ. ஆம் தகப்பனே, நீர் உம்முடைய பிள்ளைகளை விசாரிக்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை காக்கிற தேவனாகிய நீர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லையே. உம்முடைய பிள்ளைகளை அப்பா பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் சேதப்படுத்தாதபடிக்கப்பா இரவு பகலும் உம்முடைய பிள்ளைகளுடைய வலது பக்கத்திலே நிழலா இருந்து ராஜா உம்முடைய பிள்ளைகளை சுகத்தோடு காத்துக்கொள்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே எல்லா புத்திக்கும் மேலான உம்முடைய சமாதானத்தினால் உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களையும் அலங்கத்தையும் நிரப்புகிற தேவனாயிருக்கிறீரே. ரீமானது ரபோ கபோ ரஹாந்துரி மனகதலபோ ரீமினீதிரி ஹந்தலஹாது நீமாக்கபரகதலபோ ரீமினீதிரி ஹந்துரி மனகதலபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளப்பா எதை குறித்தும் கவலைப்படாதபடிக்கப்பா எல்லாவற்றையும் குறித்து தங்களுடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் உமக்கு தெரியப்படுத்துகிற பிள்ளைகளாய் தங்களுடைய இருதயங்களை சஞ்சலங்கள் அத்தனையும் உம்முடைய சமூகத்தில் அன்னாளை போல ஊற்றிவிடுகிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. நீபா கபோ நகாலதரமோ தீகந்தலகாது நமோக்கப லகலது ரியாலதர மாக்கதி நீமனகதலமோ தீமாக்கபோ நகந்து நீமனகதலமோ. காரணமில்லாத மனக்குழப்பங்கள், கவலைகள், பாரங்கள் இப்பொழுது ஒவ்வொரு ஆத்துமாக்களை விட்டும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்துல விலகி செல்வதாக. ரீமா கபோ ரகந்தர போக்கமனகு தூரி மலகதலமோ ரீமனகதல மோக்கப ரகந்தன மாது நிகந்தலமோ தீமினிகலதர போஷபா கபோ பாப ரகதலமா தீகாலதரமோ. மன பாரங்கள் கவலைகள் விலகி செல்வதாக இயேசுவின் நாமத்தில். ரீமா கபோ ரகதுரி மனதரமோ தீமா கபோ ரகந்து நீமனகதலமோ. சமாதானத்தையும் சுகத்தையும் அருளுகிற தேவன் ரீமனகோ என் பக்கத்திலே என் வலது பக்கத்திலே நிழலாயிருக்கிறார். என் தேவன் என்னை காக்கிற தேவன், உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று விசுவாசத்தோடு கூட உம்மையே சார்ந்திருக்கிற பிள்ளைகளாய் எதை குறித்தும் கலங்காதவர்களாய் கவலைப்படாதவர்களாய் ரீமா கபோ ரகந்தூரி மனகதலமோ உமக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுகிற பிள்ளைகளாய் ரீமினி கலகதன்ன மாக்கது நீகனகாத நஷம கபோ ரகாந்தரமோ ரீமினி திருமிக்கபரகதலமோ கவலை என்கிற பிசாசின் தந்திரத்தை தகப்பனே உம்முடைய நாமத்தினாலே தகப்பனே முறியடிக்கிறவர்களாய் ரீமி கிரிஹாலதர ஹந்துரி மனகதலபோது மீனகாலதர வாக்கது மானகதரபோ அப்பா விசாரிக்கிற தேவனாகிய உம் கரத்திலே சகலத்தையும் ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளாய் ரீமி நீதி ரீக்கபோ ஹந்துரி மனதலபோ உம்முடைய பிரசனத்திலே தங்களை மறைத்துக் கொள்கிறவர்களாய் ரீமானதர போக்கபோர காலதரி ஹந்தரகதலபோ ஒருபோது உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றவராய் விடாதபடிக்கு ராஜா உம்மோடு கூட அழைத்து சொல்லும்படியாய் இதோ சீக்கிரமாய் வருகிற தகப்பனே உம்முடைய வருகையின் மீது விசுவாசத்தோடு ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. ரியால துரீம கமான ஹோல துரீம நிகந்தன கதன மோகது மான கதனமோ ரிஷபோர கால திரிஹந்துரி மனகதனமா தீமன கோல திரிஹந்துரி மனகதனமோ. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தின் கிருபையாய் காத்து கொள்ளுவீராக. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு தேவன் இரக்கம் செய்வீராக தகப்பனே. ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணர்வடையட்டும் அப்பா. நிர்விசாரமா இருந்தது போதும் ராஜா, உம்மை புறக்கணிக்கிறது போதும் தகப்பனே, ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது போதும் ஐயா, வருகை குறித்த விசுவாசம் இல்லாமல் இருக்கிறது போதும் தகப்பனே. இதோ இனி காலம் செல்லாதே. ரீமனாது ரபோக்கபோ, உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறது. தீபாக்கபா துகாந்தர கோதுரி ஹாலதர போதுரி ஹந்தரபோ ரீகலகாலதரபோ. இந்த கடைசி கால சகல விதமான தீமைகளும் அடையாளங்களும் தகப்பனே உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை தகப்பனே ஒவ்வொரு ஆத்துமாக்களும் அறிந்து கொள்ளட்டும் அப்பா, விசுவாசிக்கட்டும். உணர்வில்லாத இருதயங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்துல உணர்வடையட்டும் அப்பா. குருடாயிருக்கிற மனக்கண்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்துல திறக்கப்படுவதாக. சகல விதமான இருளின் ஆதிக்கங்கள் ஒவ்வொரு ஆத்துமாக்களை விட்டும் தேசங்களை விட்டும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்துல விலகி செல்வதாக. பாதாளத்துக்கு நரகத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. ரட்சிக்க கூடாதபடிக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லையே அப்பா. தெரிந்து கொள்ளுகிற தேவன் நீர் அல்லவா, ரட்சிக்கிற தேவன் நீர் அல்லவா, ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவன் நீர் அல்லவா. ஒரு விசையாய் தகப்பனே இரக்கம் செய்வீராகப்பா. ரட்சிக்கிற கரத்தை ஒவ்வொரு தேசங்கள் மேல நீட்டுவீராக தகப்பனே. உம்மை அறிந்து கொள்ளட்டும் அப்பா, உம்மை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளட்டும் அப்பா. இதோ உம்முடைய வருகை தகப்பனே, உம்முடைய வருகையில தகப்பனே ஆயத்தத்தோடு கூட தகப்பனே அப்பா உம்மை சந்திக்க விசுவாசத்தோடு அப்பா ஆவலா இருக்கிற பிள்ளைகளாய் ஆயத்தத்தோடு காணப்படுகிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராகப்பா. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.